ஹலோ காய்ஸ், இது ரொம்ப கொஞ்சம் பெரிய கல். இந்த கல் விரிக்கல்லுக்கு எல்லாம் போகிற அந்த டைப் கல். அதனால் கூடத்துக்கெல்லாம் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம், பொட்டுறதே கஷ்டம். அதை பொட்டிச்சதே பயங்கர கஷ்டமாக இருக்கும். அதை தான் அடிச்சிட்ருக்கேன். இந்த வீடியோ மொத்தம் பாருங்கள், இந்த கல்லை எப்படி அடிக்கிறேன்னு ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நேரத்தில் இல்லாத ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டில் இந்த வீடியோ எப்படின்னு, இதுக்கு ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்துக்கோங்க, பார்த்தீங்களா? இந்த கல் என்ன இத்தனை அடி அடித்த அப்புறம் இவ்வளோ தான் பொடிஞ்சிருக்கு. நல்ல ஸ்ட்ராங்கான கல். இந்த கல் உலுக்கி முறித்து, உளி வச்சு தான் முறிக்கணும் மேக்ஸிமம். இந்த கல் முறித்து அந்த ஸ்கொயராட்டு விரிக்கல் கிடப்பணும். அந்த கல்லுக்கு இப்போ நான் கூடம் கொண்டு அடிச்சிட்ருக்கேன். அதுவும் அது வேறு, இந்த மழை டைமில் அந்த செளி எல்லாம் இருந்த செளியில் போட்டு அடிக்கும்போது கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்கும். அடிக்கும்போது கல் தாந்து தாந்து போகும்போது அடி கொஞ்சம் கூட இதாகும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை அடித்தேன். பார்த்தீங்களா அந்த கல், பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் தாந்துருக்குன்னு பார்த்தீங்களா? செளியில் தாந்து போயிடுச்சு. அது நம்ம உருட்டி மாற்றி இனி அடுத்த சைடில் அடிச்ச வேண்டி அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடிச்சு வைக்கணும். நல்ல நல்ல ஸ்ட்ராங் கல், இரும்பு போல் இருக்கும். இது விரிக்கல். பார்த்தீங்களா எவ்வளோ அடி அடிச்ச அப்புறம் அது ஏன்னு கூட கேட்கல. அவ்வளோ ஸ்ட்ராங்கான கல். அது கொஞ்சம் தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொட்டி போகும். காய்ஸ், என்னோடய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏழை தொழிலாளிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நல்ல மழை டைமில் இந்த அடித்த கல்லாக்கும். இது மழை டைமில் இந்த கல்லெல்லாம் தூக்குறது கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் இவ்வளோ தான் பொட்டி இருக்குது. திரும்பவும் அதை மறைச்சி வச்சு இனி அடிக்கலாம். இப்படி மறைச்சி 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 வச்சு அடித்து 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொட்டிச்சு அந்த கல்லை பொட்டிச்சோம். இப்போ மண்ணுக்குள்ளே ஃபவுண்டேஷன்னா நமக்கு இதை உருட்டி அப்படியே உருட்டி அதை கொண்டு போடலாம். இது இப்போ மேலே மதில் அங்கே கட்டிகிட்டு இருக்கோம். அந்த மதில் கட்டும்போது இது வலுதாட்டு உருட்டி கொண்டு வைக்க வைக்காது. அதனால் அதை பொட்டிச்சு அதுலேயும் கல்லில் சீலும் கொஞ்சம் குறவு. அப்போ சீலும் வேணும். அப்போ அதுக்கு தான் கொஞ்சம் கூட பொட்டிச்சு. அது அதில் கொஞ்சம் பீஸ் ஆச்சு. திரும்ப இன்னும் மறைச்சி மறைச்சி வச்சுட்டு தான் இன்னும் திரும்ப அடித்தோம். மறைச்சி ஷேப்பில் வச்சு அதை அடித்தது வாக்கு கணக்காகி. இதை அடிக்கும்போது கல்லில் கையில் காலில் எல்லாம் பிசுறெல்லாம் நல்லா தெரிச்சோம். அப்படிப்பட்ட கல். அதில் எத்தனை அடி அடித்த பரவாயில்ல, ஏன்னு கூட கேட்காம அப்படி இருக்கு. இவ்வளோ நேரமாக இந்த ஒரு கல்லை இவ்வளோ இவ்வளோ தூரம் தான் அடித்து பொட்டிச்சா கொடுத்துருக்கு. அடித்து அடித்து புகையை போகும்.
மதியா?
காலில் ஒரு பிசுறு அடித்தது.
கால் பொட்டிச்சா?
அது நம்ம கல் அடிக்கும்போது மேக்ஸிமம் படும். ஆனால் இது இந்த கல் கட்டாயம் படும். கல் பிசுறு நல்லா அடித்தோம். பார்த்தீங்களா? லைட்டாக பட்டு. இருந்தாலும் கல்லை விடியதில்லை. அதை அடித்து எப்படியும் பீஸ் ஆக்கும். ஒரு பீஸ் ஆச்சு. இது செளி ஆனதுனால தான் கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்குது. செளியில் அடிச்சும் போதெல்லாம் செளி தாந்து தாந்து போகும். தாந்து தாந்து போகும்போது நமக்கு கூட கொண்டு அடிக்கும்போது அந்த ஸ்ட்ராங்கான அடி விழியது தாந்து போகும். அப்போ கல்லில் அடி ஏக்காது. அடி இப்போ நம்ம ஒரு நல்ல பவுண்ட் ஏற்றி அடிச்சோம்ப பகுதி பவுண்டு தான் அதில், மீதி அந்த செளியில் தாந்து போகும். நண்பர்களே, பார்த்தீங்களா? அந்த கல்லை அடித்து அடித்து எவ்வளோ தூரம் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? அடித்து நீங்கள் அதில் பொட்டிச்சா எப்படியும் மொத்தமாக பொட்டிச்சிடுவேன். நண்பர்களே, எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மொத்தம் பாருங்கள். பார்த்தீங்களா செளி?
உங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் வீடியோ போட்டு நல்ல முறையில் வீடியோ போட முடியும். நீங்கள் சப்போர்ட் செய்யணும். எல்லோரும் எனக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன இதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
അതില്ലേ?
Okay, thank you.
മതി.
இந்த மதிலுக்கு தானே நம்ம அடிச்சிட்ருக்கோம் பார்த்துட்டு. அது ஆறு, ஆற்று சைடில் உள்ளதான் வேலை.